Chennai O M R சாலை கந்தன்சாவடி பேருந்து நிலையம் அருகில் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக மாவட்ட கழக செயலாளருமான கே யு பி கந்தன் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அதிமுக அமைச்சர் எஸ் பி வேலுமணி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். பின்னர் ஏழை எளிய மக்களுக்கும் ஆட்டோ ஓட்டுநர், தூய்மை பணியாளர், வாகன ஓட்டிகளுக்கு மோர், ரோஸ் மில்க், பாதாம் மில்க் உடன் ஒவ்வொருவருக்கும் முழு தர்பூசணி பழத்தை முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆணையின்படி வெயிலின் தாக்கத்தை தணிக்க தமிழ்நாடு முழுவதும் நீர் மோர் பந்தல் அமைக்க உத்தரவிட்டிருந்தார். அதன்படி சென்னை O M R சாலையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே யு பி கந்தன் தலைமையில் நீர் மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் பெரும்பாக்கம் ராஜசேகர், கோவிலம்பாக்கம் மணிமாறன், கண்ணகிநகர் டிசி கர்ணா மற்றும் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.